வணக்கம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஈரோடு இடைத்தேர்தல் முடிவு நேற்று வந்துருச்சு. அனைவரும் எதிர்பார்த்த இந்த முடிவு தான் எல்லாருமே எதிர்பார்த்த முடிவு. அதை பற்றியான வீடியோ. நீங்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, ஈரோடு இடைத்தேர்தல். ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவுக்கும் நாம் தமிழர் ஓம் தமிழராக மாறி ராம் தமிழராக மாறிய ராம் தமிழர் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு தேர்தல், இடைத்தேர்தல். சீமானுக்கு என்ன ஒரு எண்ணம் இருந்திருக்கு? அதிமுக போட்டியிடவில்லை, பாரதிய ஜனதா போட்டியிடவில்லை, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்கின்றது. ஏன்னா அதனால் நம்ம போட்டி போட்டோம்னா நம்ம நிறையா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு பகல் கனவு கண்டார். முன்னாடி ஒரு விளம்பரம் ஒன்று வரும். ஒரு பையன் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவான், அம்மா நான் செகண்ட் ப்ரைஸ்மா அப்படிமா. உடனே அந்த அம்மா போய் வீட்டில் ஸ்வீட்லாம் பண்ணி கொண்டு வந்து ஸ்வீட்டை கொடுத்து, என் பிள்ளை இன்றைக்கி ஓட்டப்பந்தயத்தில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிருச்சு, ரொம்ப சந்தோஷம், அதனால் வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலான்ட்டு ஸ்வீட் செஞ்சு கொண்டு வந்து பையன்கிட்ட கொடுக்கும்போது, ஆமாம் தம்பி எத்தனை பேர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், ஏம்மா 2 பேர் ஓடணும், அதில் நான் ரெண்டாவது மாமா. அது மாதிரி தான் சீமானுடைய இந்த இடைத்தேர்தல் முடிவு. யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக, யாரிடமோ வாங்கிய கூலிக்காக இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் பெரியாரை கொச்சைப்படுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி தன்னைத்தானே அசிங்கப்படுத்தி கொண்டது தான் உண்மை. அதானே உண்மை. தமிழ்நாட்டில் அதுவும் பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணில் போய் தந்தை பெரியாரை நீங்கள் கொச்சைப்படுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி நீங்கள் தேர்தலில் நின்று ஈஸியாக வென்றிடலாம்னு நீங்கள் ஒரு கணக்கு போட்டு போனீங்க. என்னாச்சு பார்த்தீங்களா? இதுதான் தமிழகம் முழுவதும் உள்ள நிலையே இதுதான். திமுக ஒவ்வொரு திட்டங்களையும் ஒவ்வொரு குடும்பத்தில் யாராவது ஒருவராவது அந்த திமுக அரசினுடைய திட்டங்களெல்லாம் பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அது மகளிராக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், வணிகர்களாக இருக்கட்டும், இப்படி அனைத்து தரப்பு மக்களுமே பயனடையக்கூடிய ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர் சிறந்த ஆட்சி, சிறப்பான ஆட்சி எடுத்து கொடுத்துட்டு இருக்கார், நடத்திக்கிட்டு இருக்கார்.
நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக, பாரதிய ஜனதாவை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக, குருமூர்த்தியை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக ஈரோடு இடைத்தேர்தலில் போய் பெரியாரை கொச்சப்படுத்தி பேசுனீங்க. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ ஈரோட்டில் அதிமுக ஓட்டர்ஸ்லாம் எங்கே இருக்காங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு எங்கே இருக்குது? திமுகவை பிடிக்காதவங்க ஓட்டெல்லாம் எங்கே இருக்குது? இவ்வளோ ஓட்டும் உங்களுக்கு சேர்ந்து நீங்கள் வாங்கினது டெபாசிட் கூட வாங்க முடியல. 20 வருஷமாக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுதான் நிலைமை. நிறைய ஓட்டு வாங்கிடலான்னு ஒரு பகல் கனவு கண்டுட்டு போய் தமிழகம் முழுவதும் பார்த்தீர்களா, நான் அவ்வளோ ஓட்டு வாங்கிட்டேன், இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டேன்னு மாறுதட்டலாம்னு நினச்சிங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு? கடைசியாக மூக்கு உடஞ்சி போய் பெரியாருடைய தடியில் அடி வாங்கினது தான் மிச்சம். அதான் உண்மை. பெரியாருடைய தடியில் அடி வாங்கினது நீ தான் சீமான். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரியார் சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் மூளையில் ஏற்றிட்டாரு, மூளையில் ஏறி இருக்காரு, பகுத்தறிவை கொண்டு போயிருக்கிறாரு, பகுத்தறிவை கொண்டு போயிருக்கிறாரு. நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, தந்தை பெரியார் சொன்னது யார் என்ன சொன்னாலும் சரி அப்படியே நம்பாத, நானே சொன்னாலும் நம்பாத, அது உன் பகுத்தறிவு கொண்டு சிந்தின்னு சொல்லி பெரியார் வந்து எல்லாத்தையும் வளர்த்திருக்காரு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. இவ்வளவு பேர் ஓட்டு கேட்டு இவ்வளவு பேர்த்த நம்பி நீ போய் கடைசியாக 1967 ஓட்டு பெற்றிருந்தீங்கன்னா நீ டெபாசிட் வாங்கியிருப்ப. டெபாசிட் வாங்க துப்பு இல்லாத நீ, இது திராவிட பூமி, திராவிட முதல்வர், மக்களின் முதல்வர், மக்களுக்காக செயல்படக்கூடிய முதல்வர் அணி யாரையோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக போனா பத்தியா, அசிங்கப்பட்டு நிக்கிறா பத்தியா? இதுதான் உண்மையான கள நிலவரம், இதுதான் யதார்த்தம். தமிழகம் முழுவதும் இதுதான் நிலைமை. இனி போக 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 உன் கட்சியில் ஒருத்தன் கூட உன்கிட்ட இருக்க மாட்டான். ஒவ்வொருத்தனா போய்கிட்டே இருப்பான், திருப்பி திருப்பி போயிட்டே இருப்பான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு லாபம். எப்படி சொல்றேன் கேட்குறியா? நீ தான் தெளிவாக சொல்லிட்டிய, நீங்கள் ஓட்டு போடுங்க, போடாமல் போங்க, எனக்கு வாக்கி அரிசி போடுங்கன்னு சொல்லிட்டியே. ஆனால் நீ யாருக்காக பேசுனியோ அவங்கள்ட்ட வாங்க வேண்டியதை வாங்கிட்ட, அதனால உனக்கு லாபம். ஆனால் உன்னை நம்பி நிற்கிறாங்க பாருங்க அறிவார்ந்த தம்பிமார்கள், அவர்கள் தான் பாவம். நீ பேசுகிற பேச்சுக்கு, நீ பேசுகிற அந்த பொய்யான பேச்சுக்கு, ஒரு ஆக்ரோஷமான பேச்சை உண்மை என்று நம்பி வந்த அந்த தம்பிமார்கள், அறிவார்ந்த தம்பிமார்கள் தான் பாவம். ஆனால் உனக்கு லாபம், உனக்கு ஏதோ ஒரு வகையில் லாபம். தமிழகம் முழுவதும் இதுதான் நிலைமை. சீமான் அவர்களே, இனியாவது திருந்திக் கொள்ளுங்கள், ஜாக்கிரதை.